தமிழ்த்துகள் வழங்கும் குழல் இனிது யாழ் இனிது தமிழ் பேச்சு. அவையோர்களே, சான்றோர்களே, தமிழ் ஆர்வலர்களே, குழல் இனிது யாழ் இனிது என்ற இந்த எளிய தலைப்பு நம் சிந்தனையை ஆழமான உணர்வுகளின் பக்கம் திருப்பும் வல்லமை கொண்டது. புறத்தே கேட்கும் இன்னிசையான குழலோசையும் யாழின் நாதமும் இனிமையானவை என்பதில் ஐயமில்லை. ஆனால் அவற்றை விட மேலான ஓர் இனிமை உண்டு என்பதை உணர்த்துவதே இக்குறளின் நோக்கம். சின்னஞ்சிறு வாய் திறந்து சிதறும் முத்துச் சொற்கள், பின்னமின்றி பேசும் பேச்சு பேரானந்தம் சேர்க்கும். குழலின் கானம் தோற்குமங்கே யாழின் நாதம் ஓய்ந்திடுமே. மழலை சொல்லின் முன்னே மற்றொலி தாழ்ந்திடுமே. இயற்கையின் கொடையான இசை மனித மனதை மயக்கும் சக்தி கொண்டது. குழலின் மெல்லிய ஓசை நம்மை ஏதோ ஒரு கனவுலகிற்கு அழைத்துச் செல்லும். யாழின் கம்பீர நாதம் நம் உணர்வுகளை தட்டி எழுப்பும். சங்க கால இலக்கியங்களில் போர்க்களத்தில் வீரர்களின் மனதை அமைதிப்படுத்தவும், காதல் காட்சிகளில் மெல்லிய உணர்வுகளை வெளிப்படுத்தவும் இவ்விரு இசை கருவிகளும் பயன்படுத்தப்பட்டன.
இத்தகைய சிறப்புகள் வாய்ந்த குழலோசையும் யாழின் ஓசையும் இனிமையானவை என்பதில் மாற்று கருத்தில்லை. திருவள்ளுவர் இக்குறளில் தம் மக்கள் மழலை சொல் கேளா தவர் என்று கூறுவதன் மூலம் மழலை சொல்லின் இனிமையை அனுபவிக்காதவர்களே குழலின்பம் யாழின்பம் பற்றி பேசுவர் என்பதை அழுத்தம் திருத்தமாக கூறுகிறார். மழலை சொல் என்பது குழந்தை பேசத் தொடங்கும் போது தெளிவில்லாமல் பொருளற்று பேசும் சொற்கள் ஆகும். நிலவின் ஒளிபோல் சிரிக்கும் முகம், நெஞ்சில் நிறைந்த இன்பம். தத்தித் தடுமாறும் கால்கள், தாளலயத்தின் ஆரம்பம். காக்கா பாப்பா என்று கூறும் கள்ளமற்ற மொழிகளிலே. உலகமே அடங்கிவிடும் உண்மை உணர்ந்த நெஞ்சிலே. மழலை சொற்களில் குழந்தைகளுடைய தூய்மையான அன்பும் கள்ளங்கபடமற்ற மனமும் வெளிப்படுகிறது. பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளின் மழலை சொல்லை கேட்கும் போது இவ்வுலகத்தின் அனைத்து இன்பங்களையும் ஒருங்கே பெறுவது போன்ற உணர்வை பெறுவார்கள். அந்த மழலை சொல்லின் முன் குழலின் நாதமும் யாழின் இசையும் தோற்றுப் போகும். ஒரு குழந்தை அம்மா என்று கொஞ்சும் போது அந்த ஒற்றைச் சொல்லில் ஆயிரம் கவிதைகள் உள்ளன. அப்பா என்று அழைத்து தன் பிஞ்சு கைகளால் தழுவும் போது அந்த ஒரு தருணத்தில் கோடி பாடல்கள் உள்ளன. இந்த மழலை சொற்கள் வெறும் ஒலிகள் அல்ல, அவை அன்பின் வெளிப்பாடுகள். அவை நம் இதயத்தைத் தொடும் மந்திரச் சொற்கள்.
அம்மா என்று கொஞ்சம் அழைப்பு அமுதமாக பொழியுமம்மா. அப்பா என்று தழுவும் கரங்கள் ஆனந்தக் கடலாமம்மா. தெளிவற்ற சொற்கள்தானும் தெய்வீக கீதங்களம்மா. கள்ளங்கபடமற்ற உள்ளம் கவிதையாய் உரைக்குமம்மா. இன்றைய அவசர உலகத்தில் பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளின் மழலை சொற்களை கேட்க நேரம் இல்லாமல் வேலை, தொழில் என்று ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். பணமும் புகழும் வாழ்க்கையின் இலக்குகள் அல்ல. குழந்தைகளின் மழலைச் சிரிப்பிலும் கொஞ்சம் பேச்சிலும் தான் உண்மையான மகிழ்ச்சி இருக்கிறது என்பதை உணர வேண்டும். குழலின்பம், யாழின்பம் புறத்தே கிடைக்கும் இன்பங்கள். ஆனால் மழலை சொல்லின்பம் அகத்தில் இருந்து வரும் ஆனந்தம். அந்த ஆனந்தத்தை அனுபவித்தவர்கள் மற்ற இன்பங்களை பெரிதாக நினைக்க மாட்டார்கள். எனவே நம் குழந்தைகளின் மழலை சொற்களை கேட்டு மகிழ்வோம். அந்த தூய்மையான அன்பில் நம்மை அர்ப்பணிப்போம். அதுவே உண்மையான பேரின்பம். குழலின் இனிமை, யாழின் நாதம் புறத்தே கேட்கும் இன்பம். மழலை சொல்லோ இதயத்தில் மலரும் பேரானந்தம். அமுதத் துளிகள் போன்ற அந்த மழலை சொற்களிலே வாழ்வின் அர்த்தம் புரிந்திடுவோம் வள்ளுவர் சொன்ன வழியிலே. நன்றி.